சென்னை மதுரப்பாக்கம் பகுதியை சேர்ந்தவர்தான் பாலசுப்பிரமணியன், வயது முப்பத்தைந்து. இவருக்கும் சித்தலப்பாக்கத்தை சேர்ந்த மகேஸ்வரி, வயது இருபத்தைந்து என்ற பெண்ணுக்கும் கடந்த ஆகஸ்ட் மாதம் திருமணமானது. மகேஸ்வரி பிஎட் படித்துள்ளார். ஆரம்பத்தில் திருமண வாழ்க்கை நன்றாக கடந்த நிலையில் ஒரு நாள் மகேஸ்வரி கணவரின் சான்றிதழ்களை எதிர்ச்சியாக பார்வையிட்டிருக்கிறார். அப்போது அவருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. திருமணத்தின் போது தனக்கு இருபத்தி ஒன்பது வயது என பாலசுப்பிரமணியன் கூறிய நிலையில் அந்த சான்றிதழில் இருந்த பிறந்த வருடத்தை வைத்து கணக்கிட்டால் அவருக்கு முப்பத்தைந்து வயது ஆகிறது. கிட்டத்தட்ட இருவருக்கும் பத்து ஆண்டுகள் வித்தியாசம். இருபத்தி ஒன்பது வயதுதான் என பொய் கூறி திருமணம் செய்து கொண்டது மகேஸ்வரிக்கு பெரும் ஏமாற்றத்தையும் கொடுத்தது. இதனைத் தொடர்ந்து அவ்வப்போது வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தி வந்ததாகவும் தெரிகிறது. அவ்வப்போது மகேஸ்வரியை ஆபாசமாக பாலசுப்பிரமணியன் பேசியதாகவும் தெரிகிறது. கணவர்தான் இப்படி என்றால் அவருடைய குடும்பத்தினரும் மகேஸ்வரியை எதற்கெடுத்தாலும் குறை கூறி சண்டை செய்து வந்ததாக கூறப்படுகிறது. வரதட்சணை ஒரு பக்கம் இருக்க பாலசுப்பிரமணியத்திற்கு வேறு சில பெண்களுடனும் தவறான தொடர்பு இருப்பது தெரிய வந்தது. இதனை எதிர்த்து கணவரை மகேஸ்வரி கேள்வி கேட்டதற்கு அவரை கடுமையாக அடித்ததாகவும் சொல்லப்படுகிறது. திருமணம் முடிந்த சில நாட்களிலேயே மகேஸ்வரி கர்ப்பம் அடைந்த நிலையில் மருத்துவமனைக்கு கூட அந்த பெண்ணை அழைத்துச் செல்லவில்லையாம். வலுக்கட்டாயமாக அந்த பெண்ணின் கருவையும் கலைத்ததாக உறவினர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் மீண்டும் அந்த பெண் கர்ப்பிணியானதும் கணவரின் டார்ச்சர் தாங்க முடியாமல் மூன்று மாத கர்ப்பிணியாக இருந்தபோது மகேஸ்வரி தாய் வீட்டுக்கு வந்துவிட்டார். அங்கு வந்த பாலசுப்பிரமணியன் தனது மனைவியிடம் விவாகரத்து பத்திரத்தில் கையெழுத்து கேட்டதாகவும் சொல்லப்படுகிறது. திருமண வாழ்க்கைதான் இப்படி ஆகிவிட்டதே என கவலைப்பட்ட மகேஸ்வரி கணவர் வந்து சென்ற சில மணி நேரத்திலேயே மின்விசிறியில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். திருமணமாகி எட்டு மாதங்களே ஆன நிலையில் ஆர்டிஓ விசாரணைக்கும் உத்தரவிடப்பட்டுள்ளது. குறித்து மகேஸ்வரியின் உறவினர்கள் கூறுகையில், பா மகேஸ்வரியின் பொருளாதார சூழ்நிலையை சுட்டிக்காட்டி பாலசுப்பிரமணியன் பேசி வந்திருக்கிறார். அதுபோல் அவருடைய குடும்பத்தினரும் எங்கள் மகளை ஒன்றும் இல்லாதவள் ஒன்றும் இல்லாதவள் என பழித்துள்ளனர். இந்த டார்ச்சர் தாங்க முடியாததால் எங்கள் பெண் கணவரிடம் நம் புது வீடு கட்டி கொண்டு சென்று விடலாம் என கேட்டிருக்கிறார். அதற்கு பாலசுப்பிரமணியனோ, போய் உங்கள் அம்மா வீட்டில் பத்து லட்சம் ரூபாய் வாங்கி கொண்டு வா, நான் உன்னை சந்தோஷமாக வைத்துக் கொள்கிறேன் என கூறியிருக்கிறார். கல்யாணம் செய்தால் வரவு வரும் என்று நினைத்தால் செலவுதான் வருகிறது என எங்கள் பெண்ணிடம் கூறியிருக்கிறார். மேலும் எங்கள் பெண்ணை சரமாரியாக அடித்து உதைத்தும் இருக்கிறார். எனவே பாலசுப்பிரமணியத்தின் மீது அவருடைய குடும்பத்தார் மீதும் போலீசார் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கண்ணீர் மல்க அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.